வார்த்தை என்னை அனுதினம் மாற்றிக் கொண்டிருக்கிறது. அவர் வார்த்தையில தான் நீ நானும் கட்டப்பட்டிருக்கிறோம். அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே, எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார் பாருங்களேன். இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி, சொல்லுங்க உண்டாக்கி. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் சமாதானம் கொடுக்க போறது இல்ல, சமாதானத்தை உண்டாக்கிட்டார். அந்த சமாதானத்தை எப்படி உண்டாக்குனார் என்பதை புரிஞ்சிக்காம இருக்கிறோம் நாம. அதை புரிஞ்சிக்க தான் நம்ம பைபிளை படிக்கணும், வசனத்தை விசுவாசிக்கணும். கிறிஸ்து சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்துட்டார், இனி தரப்போறதில்ல, உங்களுக்கு சமாதானத்தை தந்திருக்கிறார். ஆமென். ஆமா, அதான் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலும் சொல்லும்போது, அவர் நமக்கு தேவ நீதி ஞானமாய் இருக்கிறார். ஆ, அவரே உங்களுக்கு நீதியா இருக்கிறார், அவரே உங்களுக்கு ஞானமா இருக்கிறார், அவரே உங்களுக்கு பரிசுத்தரா இருக்கிறார், அவரே உங்களுக்கு மீட்பா இருக்கிறார்னு அழகா பவுல் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. அப்போ உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கி என்ன செய்திருக்கிறாரா, பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய், இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. கையை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. எல்லாவற்றையும், இந்த பூலோகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அவருக்குள்ளே ஒருவரையும் கூட புறம்பே தள்ளாமல், அந்த சமாதானம் எல்லாரையும் ஆளுகை செய்யணுமா? ஆமா, சமாதானம் இருதயத்தில் இல்லைன்னு வச்சீங்களேன், ஜபமே பண்ணாதீங்க தயவு செஞ்சு, அது வேஸ்ட். அந்த ஜபம் கேட்காது. முதல்ல என்ன தெரியுமா ஜபம் பண்ணுங்க, என் உள்ளம் கிறிஸ்துவுக்குள் சமாதானமா இருப்பதற்காக நன்றி அப்படி சொல்லிட்டு இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும்போது ஜபம் பண்ணு, அப்போதான் அது கேட்கும். ஆமென். அப்படி மாத்திக்கங்க. உங்க இருதயம் தான் முதல்லங்க. உங்க இருதயம் முதல்ல கிறிஸ்துவுக்குள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து சந்தோஷமா இருக்குதுன்னா அதுதான் பெரிய ஜெபம். அது சந்தோஷம் இல்லாம, அது சமாதானம் இல்லாம, அது பாரத்தை வச்சுக்கிட்டு நீ போய் எங்கேயும் ஜெபிக்க முடியாது. நீங்க சொல்லணும், என் இருதயம் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து, ஏன் நான் முற்றிலும் நீதிமான். அல்லேலூயா. அது சொல்லணும், நான் முற்றிலும் நீதிமான், நான் முற்றிலும் தகுதி உள்ளவனாக இருக்கிறேன். யாரால? என் கிரியினால இல்ல, என் முழங்காலால இல்ல, என் ஜெபத்தினால இல்ல, என் உபவாசத்தினால ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் என் சுய நீதி. கிறிஸ்து அனாதி நீதியாய் உங்களை மாற்றியிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். ஆமென். நீங்கள் செய்கிற காரியங்கள் சில என்னன்னு எனக்கு தெரியாது, எதுவும் இயேசுவின் அன்பை விட்டு உங்களை பிரிக்கவே முடியாது என்பதுதான் சத்தியம். கையை தட்டி ஆமென் சொல்லுங்களேன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா உன் இருதயம் சமாதானமா இருக்கும். இதை நீ புரிஞ்சுக்கிட்டா மற்றவர்களை நீ நேசிப்ப. இதை நீ புரிஞ்சுக்கிட்டா அடுத்தவனை பார்க்கும்போது அவன் செய்த தவறை சொல்லி காட்டி இயேசுவின் அன்பை விட்டு அவனை தூர வைக்க மாட்டேன். அவன் எப்பேற்பட்ட தவறுகளை செய்தவனாய் இருந்தாலும் இயேசு உன்னை நேசிக்கிறார்.
அதுதாங்க அன்பு, அதுதான் இயேசுவின் அன்பு. நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் சரிதாங்க, இயேசு உன்னை நேசிக்கிறார். அது சொல்வதுதான் சத்தியம், அதுதான் சபை. உங்களை நேசிக்கிறார். இந்த வார்த்தையை அவனை மாத்திரும். எப்பேற்பட்ட மனுஷனையும் மாற்றுவது தேவனுடைய வார்த்தை. அந்த தேவனுடைய வார்த்தை அப்பேற்பட்ட அருமருந்து. இந்த அப்பத்தையும் ரசத்தையும் கையில எடுக்கிறேன்னு சொன்னா சொல்லணும், ஆண்டவரே என்னை நீதிமானாய் நீ மாற்றி இருக்கிறீர், என்னை முற்றிலும் தகுதி உள்ளவனாக வைத்திருக்கிறீர், நன்றி சுவாமி, இதற்காக நான் உனக்கு நன்றி சொல்றேன் என்று சொல்லி என்ன செய்யணும்? அதுக்கு நன்றி சொல்லி அவர் நம்ம எப்படி மாற்றி இருக்கிறார் என்பதை நீ நினைச்சு பார்க்கும்போது எந்த தவறுக்குள்ள போக நீ விரும்ப மாட்டே. அவ முதல்ல காரணம் தெரியுமா? இருதயத்தை மாத்து. உள்ள இருக்கிற அந்த ஃபேர் பார்ட்ஸ், அந்த இருதயம் கிறிஸ்துவுக்குள்ள அது மாறும் பொழுது உன்னை எந்த குற்றமும் எந்த தேவையில்லாத காரியங்களும் உங்களை சந்தேகத்துக்குள்ளே குழப்பத்துக்குள்ளே உங்களை கொண்டு வராது. நீங்கள் முற்றிலுமாக தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.